குறிப்பிட்ட பெயர் எதுவும் சூட்டப்படவில்லை. சில நேரங்களில் நம்மை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்ட நாம் அறிவுத்திறன் உடையவர்கள், ஆரியர்கள்
இந்தியாவை பத்தி சொல்றாரு, இந்தியாவை பத்தி சொல்றாரு அவர்,
கண்டிப்பா
என்று நம்மை அழைத்துக் கொண்டோம்.
இந்தியாவை பத்தி சொல்றாரு.
கண்டிப்பா. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க இப்ப நீங்க சொன்னதுல இருந்து தடை செய்வதற்கான கூறுகள் அனைத்து சீர்திருத்தங்களும், குறிப்பா இவர் பிராமண பெண்கள் இருந்து அவர் எந்த சமூகத்துக்கு எதிரி கிடையாது, எல்லாரும்
ஆரியர்கள் அப்படின்னு சொல்றது மேம்பட்டவர்கள், இந்தியாவை பத்தி சொல்றாரு.
நான் சொல்றேன், நான் நான் ஏற்கனவே சொல்றேன்.
செஞ்சிருக்காருங்க. நீ எப்படி பாக்குறீங்க?
இப்ப பேசுமணி வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதுல பாரதியார் பத்தி தான் எழுதியிருக்காரு. பாரதியாரின் சமூக சீர்திருத்தம் புத்தகத்தோட பேர் அது. அதுல வந்து பெரியார் பிறப்பதற்கு முன் எவ்வளவு இயக்கங்கள் இருந்தன, இந்த சமூக சீர்திருத்தத்தை செய்வதற்கு எந்தெந்த இயக்கங்கள் இருந்தன அப்படின்னு ஒரு லிஸ்டே கொடுத்திருக்கார். அதுல அவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, நான் இப்ப சொன்ன வா சுப்பிரமணிய ஐயர் வந்து அவருடைய பெண்ணுக்கு வந்து விதவை திருமணம் செஞ்சார். எங்கன்னா காங்கிரஸ் மாநாட்டுல செஞ்சார் இதை. அந்த அளவுக்கு சீர்திருத்தம் வந்து பிராமண மத்தியில வந்து அப்போ ஃபேமஸா இருந்தது. இந்து சீர்திருத்த இயக்கம் சொல்லிட்டு ட்ரிப்ளிகன்ல இருந்திருக்கு ஒரு அமைப்பு ஒண்ணு. அதே போல வந்து ஜ பழைய ஜனசங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பாரதியார், வ உ சி எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களும் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. இது எல்லாம் பெரியாருக்கு முன்னாடி. இன்னொரு ஒரு முக்கியமான, ஆமா முன்னாடி பெரியாருக்கு முன்னாடி, பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தாங்க அது, புரியுதுங்களா?
வ உ சி பெரியார் இவங்க முன்னாடியே சீர்திருத்த இயக்கங்களும்
அந்த ஜனசங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேயே ஆரம்பிச்சிருச்சு இது. அப்ப அப்பத்துல இருந்த இது. இன்னொரு விஷயம், முத்துலட்சுமி ரெட்டி இருக்காங்களே, அவங்க வந்து டாக்டர் ஆகினாங்க. இந்தியாவிலேயே முதல் பெண் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. எந்த வருஷம் பட்டம் வாங்கினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. பெரியார் அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தார்? மளிகை கடையில மளிகை சாமான் வித்துன்னு இருந்தாரு. அப்ப நீங்க வந்து அவங்க அவங்க பெண்கள் படிச்சதுக்கு அவங்க டாக்டர் பட்டம் வாங்கினது இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன் இருங்க, நான் சொல்லிடுறேன் இருங்க.
இல்ல, பெண்களுக்கு எதிராக பெரியார் என்ன செஞ்சாரு? பெரியார் ஏதாவது நீங்க அதுக்கு முன்னாடி யார் யார் செஞ்சாங்க?
இல்லைங்க இப்போ இல்ல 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 இப்போ அவரு அதாவது என்னன்னா, பெரியார் பெரியாருக்கு முன்னாடி பெண்களுக்கு வந்து உரிமை இருந்ததா, படிப்பு இருந்ததா இல்லையான்னு தான் கேள்வி.
நீங்க தடை செய்யப்பட்ட
நீங்க அதை தான் கேட்டீங்க, அதுதான் பதில் சொல்றேன். அதுக்குள்ள நடுவுல நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுறேன். அப்போ அது போல நிறைய பெண்கள் படித்திருக்காங்க அவங்க. ஒரு டாக்டர் ஆகுறது, ஒரு பெண் டாக்டர் ஆகுறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியும். சென்னையில மருத்துவ பல்கலைக்கழகத்துல அவங்க ஒரு பெண் இல்ல, அங்க அங்க நிறைய பெண்கள் படித்திருக்காங்க.
இந்து மதத்தின் உதவியோட படிச்சாங்களா?
ஏங்க நீங்க வந்து இதுல வந்து இல்ல இல்ல
இல்ல இல்ல, அவங்க படித்ததற்கே தடை
அப்ப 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 திராவிடர்
அதாவது இல்ல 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 நீங்க வந்து
கிடைக்க
கழகத்தினுடைய உதவியோட படிச்சாங்கன்னு சொல்றீங்களா?
திசை திருப்ப கூடாது சமுதாயத்துல.
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்ல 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 இல்ல
திராவிடர் கழகத்தினுடைய உதவியோட படிச்சாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி இந்து அமைப்புகள் உதவி
இல்ல இல்ல நீங்க வந்து ஏங்க
திராவிடர் கழகம்
செஞ்சாங்கன்னு சொன்னார் அவர்.
இருங்க இருங்க இருங்க
நீங்க அப்ப என்ன சொல்ல வரீங்க? அப்ப இந்து
இவர் தான் சொன்னார்
இருங்க
இப்ப இப்ப சொல்ல
இந்து அமைப்பு.
இருங்க நான் ஏங்க இருங்க இருங்க இருங்க
வந்தா நீங்க என்ன சொல்றீங்க? திராவிடர் இயக்கத்தினுடைய அமைப்புகளோட துணையோட படிச்சாங்கன்னு சொல்ல
இருங்க இருங்க
நான் சொல்ல வர்றது அதனா என்னன்னா, சீர்திருத்த இயக்கங்கள் இருந்தது
வரீங்களா?
ம்
இருந்தது. அவங்க வந்து புதுக்கோட்டையிலேயே படிச்சிருக்காங்க. சென்னையில வந்து மருத்துவ கல்லூரி ஒரு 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 பொண்ணு மட்டும் சேர்க்க முடியுமா?
ம்
ஆனா நிறைய பெண்கள் படித்து இருந்தார்கள். அதே போல beautiful of tree beautiful tree அப்படின்னு சொல்லிட்டு புத்தகம் ஒண்ணு இருக்கு, அழகிய மரம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து காந்தி வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது நீங்க எல்லாம் வந்து ஒரு வெள்ளைக்காரர் வந்து அவரை வந்து கேவலப்படுத்துறாரு, உங்க நாட்டுல வந்து படிக்காதவர்கள் வந்து யாரும் நிறைய பேர் இருக்காங்க, யாருமே நீங்க வந்து கல்வியே கொடுக்க மாட்டீங்க, எல்லாரும் பிராமணர்கள் மட்டும்தான் படிக்கிறீங்க நீங்க அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் வருது. அதுக்கு காந்தி வந்து மறுப்பு சொல்றார். இல்ல, எங்க நாட்டுல வந்து நிறைய பேர் படிச்சிருக்காங்க, சூத்திரர்கள் படிச்சிருக்காங்க, வைசியர்கள் படிச்சிருக்காங்க, சத்திரியர்கள் படிச்சிருக்காங்க, நிறைய பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்கு, இது வந்து ஒரு அழகிய மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் தரார். அதை பேஸ் பண்ணி ஒருத்தர் வந்து புக் எழுதுறார், ஆராய்ச்சி புத்தகம். எப்போ வெள்ளைக்காரன் இருக்கும் போதே. அப்போ மெட்ராஸ்ல எவ்வளவு பள்ளிக்கூடங்கள், இருங்க இருங்க இருங்க
படிப்புக்கு என்னைக்குமே மாற்ற தடை இருந்தது கிடையாது இந்த நாட்டுல.
சார்
அதான்
அதாவது இருங்க இருங்க நான் பேசும்போது குறுக்கிடாதுங்க, நான் பேசுறேன். அதனால இங்க வந்து ஒரு பெருவாரியான ஒரு ப கல்வி முறை இருந்தது. அதுல வந்து நீங்க அந்த புத்தகத்தை படித்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுத்த எந்தெந்த ஸ்கூல்ல எவ்வளவு எவ்வளவு பேர் படிச்சாங்க, சாதி வாரியா இருக்கு.
இல்ல கண்டிப்பா
அதுல சூத்திரர்கள் இத்தனை பேர் இருக்காங்க ஒண்ணு. அதனால இது வந்து பெரியார் வந்ததுனால தான் ஆரம்பிச்சது அப்படின்லாம் இல்ல. ரெண்டாவது நான் சொல்லிடுறேன், அடிக்கடி ஐயா வந்து ஒரு தெய்வத்தின் குரல் வந்து ஒண்ணு சொன்னார்ல, இவங்க எப்படி கருத்துக்களை திரிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, தமிழா நீ ஒரு இந்துவா, இவர் நீங்க எழுதியிருக்கீங்க. அதுல இந்த திருமணம் பத்தி ஒரு மந்திரம் வருது, அதுல வந்து சோமன் வச்சிருந்தான் வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா என்ன சொல்றாரு, இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லிட்டு இந்த மந்திரத்தை இதற்குரிய அர்த்தத்தையும் காஞ்சி சங்கராச்சாரியரே தனது நூலில் தெய்வத்தின் குரல் வானதி பதிப்பக வெளியீட்டில் குறிப்பிட்டுள்ளார். எனவே நான் மேலே குறிப்பிட்டுள்ளபடி உண்மையாக இருக்குமா என்று யாரும் சந்தேகப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி.
போய் பாருங்க, இருக்கு.
இல்ல, நான் அந்த புக்கு எடுத்துன்னு வந்திருக்கேங்க, உங்களுக்காக தான், நீங்க வரேன்னு சொல்லிட்டு தான் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
ஆமா
அந்த புத்தகத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, சீர்திருத்தர்கள் சான்று காட்டும் வேத மந்திரங்கள் அர்த்தம் என்ன, ஃபர்ஸ்ட் அந்த மந்திரத்தை அர்த்தம் இவங்க என்னென்ன சொல்லுவாங்க சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் சீர்திருத்த சீர்திருத்தக்காரர்கள் சான்று காட்டும் வேத மந்திரங்கள் அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அர்த்தத்தை அவர் ஒரு அர்த்தத்தை சொல்றாரு. அவர் அர்த்தம் சொல்றாருங்க. அவர் என்ன சொல்றாரு, சோமன் வந்து ஒரு ஐடென்டிட்டி. சின்ன வயசுல குழந்தைங்க இருக்கும்போது நம்ம கொஞ்சம் நம்ம அழகா இருக்க ஒரு கை கை குழந்தைல இருந்து ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு ஆறு வரைக்கும் நம்ம ரொம்ப அழகா இருக்கும் முகம்.
சார், இதெல்லாம் இதை தனியா பேசணும்.
இல்ல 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 இங்க பாருங்க, இல்ல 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 நீங்க ஏங்க நீங்க வந்து
உங்க டாபிக் இதுக்கு சம்பந்தம் இல்ல. அத பேசணும்னா
கண்டிப்பா கண்டிப்பா.
தெய்வத்தின் குரல்ல இருந்து ஒண்ணு அப்படி
இத கேளுங்க,
இல்ல ஒரு நிமிடம்,
சொல்லியிருக்காரு இப்படி சொல்லியிருக்காரு.
இத தனியா பேசுங்க.
இல்ல இல்ல நீங்க சொல்லிங்க, அத நீங்க
இல்ல அதை அவர் மறுக்கிறாரு. இல்ல இல்ல அதை மறுக்கிறாரு, நம்ம போவோம். அதை நீங்க மறுக்கிறீங்க.
இல்ல இத இப்ப இவர் சொல்லிட்டா நான் பதில் சொல்லணும்ல அதுக்கு,
சொல்லிருக்கீங்க. இல்ல இல்ல நீங்க சொல்லிருக்க இவங்க எவ்வளவு திரும்புவாதத்தை
சரி சரி
அப்ப அது வேற விதமா போகும்.
செய்வார்கள். இல்ல இல்ல அதாவது அதான் நீங்க ஏங்க நீங்க சொல்லும் போது நான் கம்முன்னு இருந்தேன்.
அது அது வேறங்க.
தெய்வத்தின் குரல் தான் நீங்களும் சொன்னீங்க,
சரி. இல்ல இல்ல இப்ப
நீ
நீங்க சொன்ன புக் தான் இது, அது நீங்க தான் ஆதாரம் தெய்வத்தின் குரல்ல சொல்லிருக்கீங்க.
இப்ப பெரியார் சரி
இல்ல, அப்ப அதுக்கு நான் விளக்கம் கொடுக்கணும், எனக்கு டைம் உண்டா?
அந்த புத்தகத்தை நான் சொல்லியிருக்கேன், அந்த புத்தகத்துல அப்படி இல்லைன்னு
இல்ல இல்ல ஒரே ஒரு இல்ல நான்
இல்ல, நான் இருக்கிற
சொல்லியிருக்காரு.
வரேன், நான் கொஞ்சம் நான் உங்கள்கிட்ட வரேன்.
அதனால
மாதிரியே காட்டல.
நானு அடுத்தது நான் கண்டிப்பா வரேன்.
வந்து அதாவது இல்ல இவர்கள் அதுதான்.
அவங்க அவங்க திருச்சி பேசுனாங்க, நிரூபிச்சிட்டீங்க நீங்க. உங்கள்கிட்ட வரேன். இப்ப நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
என்ன விஷயம்?
இப்ப திராவிட கழகத்தை தடை செய்யும்னு சொன்னதுக்கு இவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்க காரணங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை நம்ம முதல்ல சொல்லிட்டோம். அவங்க எந்த காரணம் நீங்களும் பரட்டி பரட்டி ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்கன்னு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க.